வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆப்பிரிக்க நாடான கானாவின் உயரிய சிவிலியன் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா கானா நட்புறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கியுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தின் முழு விவரங்களை காணலாம். சரியாக 30 ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு இந்திய பிரதமர் கானாவுக்கு செல்கிறார். தலைநகர் அக்ராவில் தலையிறங்கிய பிரதமருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த பயணத்தின் மிக முக்கியமான தருணம் கானாவின் உயரிய விருதான the Companion of the Order of the Star of Ghana பிரதமருக்கு வழங்கப்பட்டதுதான். இந்தியா கானா உறவை வலுப்படுத்தியதற்காகவும் உலக அமைதிக்கு ஆற்றிய பங்களிப்புக்காகவும் இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கானாவின் அதிபர் Nana Akufo-Addo உடன் பிரதமர் மோடி முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். எரிசக்தி, விவசாயம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே 4 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. இதில் மிக முக்கியமானது இந்தியாவின் UPI தொழில்நுட்பத்தை கானாவில் அறிமுகப்படுத்துவது குறித்த பேச்சுவார்த்தை. இது நடைமுறைக்கு வந்தால் இரு நாடுகளுக்கும் இடையே டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் மிகவும் எளிதாகும். தற்போதைய வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் இரட்டிப்பாக்கவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நட்புறவுக்கு பல பத்தாண்டுகால வரலாறு உண்டு. கானாவின் தேசத்தந்தை குவாமே என்குரூமா ஆப்பிரிக்காவின் காந்தி என்று அழைக்கப்படுகிறார். காந்தியடிகளால் ஈர்க்கப்பட்டுதான் அவர் கானாவின் சுதந்திர போராட்டத்தை வழிநடத்தினார். கொரோனா பெருந்தொற்று போன்ற நெருக்கடியான நேரத்திலும் இந்தியா கானாவுக்கு உதவியுள்ளது. சுமார் 6 லட்சம் மேட் இன் இந்தியா தடுப்பூசிகளை இந்தியா கானாவிற்கு வழங்கியது. பிரதமரின் 8 நாள் பயணத்தில் கானாவை தொடர்ந்து டிரினிடாட் மற்றும் டொபாக்கோ, அர்ஜென்டினா, பிரேசில், நமீபியா ஆகிய நாடுகளுக்கும் செல்கிறார். சுருக்கமாக சொன்னால், பிரதமரின் இந்த கானா பயணம் வரலாற்று சிறப்புமிக்க நட்பை மேலும் வலுப்படுத்துகிறது. இது வெறும் விருதுகள் மற்றும் ஒப்பந்தங்கள் பற்றியது மட்டுமல்ல, பகிரப்பட்ட மதிப்புகள் மற்றும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடாகும். இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.